Episode thirty two. Doctor கூறியதை கேட்ட மீனாட்சி உடனே ரிஷிக்கு அழைத்து தகவலை கூறினார். பிரசவத்திற்கு முன்பாக எப்பொழுதும் கொடுக்கும் இனிமா மற்றும் மற்ற அனைத்தும் யாஷிகாவிற்கு செய்து முடித்திருக்க சோர்வாக வந்தவள் மீனாட்சியை தான் தேடினாள். சித், மீனாமா எங்க என்று அவள் கேட்கும் பொழுதே கையில் ஒரு இளநீரோடு அங்கு வந்தார் மீனாட்சி. இந்தா கண்ணு, முதல்ல இதை குடி. வயத்துல ஒன்னும் இல்லாம காலியா இருக்கும். புள்ள பிறக்கும்போது கொஞ்சம் தெம்பு வேணும் இல்லையா, இதை குடி என்று அந்த இளநீரை யாஷிகாவிடம் கொடுத்தார் மீனாட்சி. மறுபேதும் சொல்லாமல் அதை வாங்கி குடித்தாள் யாஷிகா. ஏற்கனவே வலியில் இருந்தவளுக்கு இப்பொழுது வலி மேலும் அதிகமாகியது. அதோடு கர்ப்பப்பையிலிருந்து நீரும் வெளியேற ஆரம்பித்திருக்க உள்ளே சென்று மருத்துவரிடம் தகவலை கூறினார் மீனாட்சி. உடனே அவங்க லேபர் ரூமுக்கு கூட்டிட்டு வாங்க என்று கமலா டாக்டரும் அங்கு விரைந்தார். யாஷிகா கண்ணு, கொஞ்சம் பொறுத்துக்கம்மா, அவ்வளவுதான், இன்னும் கொஞ்ச நேரத்துல குழந்தைங்க பிறந்துரும் என்று அவளிடம் சொல்லிக்கொண்டு லேபர் வார்டுக்கு அவளை கூட்டி சென்றார் மீனாட்சி. மெதுவாக அவளை அங்கிருந்து கட்டிலில் படுக்க வைத்துவிட்டு மீனாட்சி வெளியே வந்துவிட சிறிது நேரத்தில் ஐயோ அம்மா வலிக்குதே, ஐயோ கடவுளே போன்ற அலறல்கள் அந்த அறையையும் தாண்டி வெளியே நிற்போரின் காதுகளையும் கிழித்தது. கடவுளே, ஒரு குழந்தை பிறக்கறதுக்கே எல்லாரும் ரொம்ப கஷ்டப்படுவாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன். யாஷிகா வேற ரெண்டு குழந்தைங்களை பெத்தெடுக்கணுமே, நீங்க தான் அவளுக்கு துணையா நிக்கணும் என்று இதுவரை தனது வாழ்வில் கடவுளை வேண்டாதவர் வேண்டிக் கொண்டார் யாஷிகாவிற்காக. சரியாக குழந்தை பிறப்பதற்கு பத்து நிமிடங்களுக்கு முன் அங்கு வந்து சேர்ந்தான் ரிஷி. அவன் அந்த மருத்துவமனையில் பின்வாசல் வழியாக வந்ததும் பாய்ந்து சென்று அவன் சட்டையை கொத்தாக பிடித்து மூக்கில் ஒரு குத்து விட்டவன், நீ எதுக்குடா இங்க வந்திருக்க, உனக்கு இங்க என்ன வேலை என்று ரக்ஷித் கோபமாக கேட்க அவன் கையை தன் சட்டையிலிருந்து மெதுவாக விலக்கிவிட்டவன் கர்ச்சீஃபினால் மூக்கில் சிறிதாக வந்த ரத்தத்தை துடைத்துக் கொண்டு, நான் ஏன் இங்க வந்தேன்னு இன்னும் கொஞ்ச நேரத்துல நீயே தெரிஞ்சுப்ப என்றான் ரிஷி. மீண்டும் ரக்ஷித் அவனிடம் எகிறிக்கொண்டு போக அவனை தடுத்து நிறுத்தினார் மாறனும் வேதவள்ளியும். உள்ள அந்த பொண்ணு உன் குழந்தைங்களை பெத்தெடுக்கிறதுக்காக வலியில துடிச்சிட்டு இருக்கா, உனக்கு இப்ப இந்த கோவம் தேவையா என்று ரக்ஷித்தை அடக்கியவர், எப்படி பார்க்க ரிஷி என்று கேட்டார் ரிஷியிடம். என்னதான் இரண்டு குடும்பங்களும் பேசிக்கொள்ளவில்லை என்றாலும் பொது இடங்களில் எப்பொழுதாவது பார்க்க நேரிடும் பொழுது நல்லா இருக்கீங்களா தாத்தா என்று முதலில் கேட்பவன் ரிஷியாக இருக்க, இப்பொழுது மாறனே வழிய வந்து கேட்கும் பொழுது தன் தங்கையை இந்த நிலைக்கு தள்ளிய அக்குடும்பத்தை அறவே வெறுத்தவன் முகத்தை திருப்பிக் கொண்டான். அப்பொழுது யாஷிகாவின் அலறல் சத்தங்கள் மேலும் அதிகரிக்க ஒரு அண்ணனாக ரிஷியும் தன் பிள்ளைகளை இப்பூ உலகிற்கு கொண்டு வர அவள் கதறும் சத்தத்தை கேட்டு தாங்க முடியாமல் ரக்ஷித்தும் துடித்து போயினர். யாஷிகாவின் அலறல் சத்தம் அடங்கி குழந்தையின் அழுகை சத்தம் கேட்க பிறந்த குழந்தையை சுத்தம் செய்து பர்த் வெயிட்டை குறித்து கொண்டு புத்தாடை அணிவித்து டவலில் சுற்றி வெளியே எடுத்து ஓடி வந்தார் ஒரு நர்ஸ்.
உங்களுக்கு பையன் பிறந்திருக்கான் சார் என்று குழந்தையை ரக்ஷித்தின் கையில் கொடுத்தார் அவர். என்னதான் இது ரக்ஷித்தின் குழந்தையாக இருந்தாலும் தன் தங்கையின் குழந்தையும் அல்லவா? எங்கே ஒரு முறை பார்த்தால் கூட தனக்கு அக்குழந்தையின் மேல் ஆசை வந்துவிடுமோ என்று ஏறெடுத்தும் பார்க்கவில்லை ரிஷி. சிஸ்டர், நான் டாக்டரை பார்க்கணும் என்று ரிஷி கேட்க அவனை அழைத்து சென்ற அந்த நர்ஸ் லேபர் வார்டுக்கு வெளியே நிற்க வைத்து டாக்டர் கமலாவிற்கு தகவலை தெரிவித்தார். வெளியே வந்த டாக்டரிடம் தான் யார் என்பதை அறிமுகம் செய்து கொண்டவன், டாக்டர், குழந்தை பிறந்த உடனே என் தங்கச்சியை நான் கூட்டிட்டு போறேன், அதுக்கான ஏற்பாடை பண்ணிடுங்க, டெலிவரிக்கான சார்ஜஸ் கூட நான் பே பண்ணிடுறேன். ஆனா எக்காரணத்தை கொண்டும் ரக்ஷித்தோட ஃபேமிலியில யாருமே என் தங்கச்சி முகத்தை கூட பார்க்க கூடாது என்று கூறிவிட்டு மீண்டும் வெளியே வந்து நின்று கொண்டான் ரிஷி. அடுத்த பதினைந்து நிமிடங்களில் மீண்டும் ஒரு அலறல் சத்தம் கேட்க தன் அழுகையின் மூலம் அடுத்த குழந்தையையும் தன் வருகையை பதிவு செய்தது. குழந்தையை சுத்தம் செய்து வெயிட்டை குறித்து கொண்டு புத்தாடை அணிவித்து டவலை சுற்றி கொண்டு ரக்ஷித்திடம் கொடுக்க தன் கையிலிருந்த குழந்தையை மாறனிடம் கொடுத்தவன் புதிதாய் பிறந்த அடுத்த குழந்தையை தன் கையில் ஏந்தினான் ரக்ஷித். ரெண்டாவது உங்களுக்கு பையன்தான் சார் என்று சொல்லி சிரித்த முகமாகவே கொடுத்தார் அந்த நர்ஸ். தன் குடும்பத்தின் அடுத்த இரண்டு ஆண் வாரிசுகளே என்பதில் சந்தோஷமும் கர்வமும் அடைந்தார் மாறன். இதில் ஒன்றாவது பெண் குழந்தையாக பிறந்திருக்கலாமோ என்று ரக்ஷத்திற்கு உள்ளுக்குள் தோன்றினாலும் அந்த இரு குழந்தைகளையும் பெற்றெடுப்பதற்குள் யாஷிகா வலியில் கத்திய கதறல்கள் நினைவுக்கு வர கடவுளுக்கு நன்றி கூறியவன், சிஸ்டர், யாஷிகா எப்படி இருக்காங்க என்று கேட்டான். சார், டாக்டர் வந்து உங்ககிட்ட சொல்லுவாங்க என்று சொல்லிவிட்டு அந்த நர்ஸ் உள்ளே சென்று விட அடுத்த நொடி அங்கு வந்திருந்தார் டாக்டர் கமலா. என்ன ரக்ஷித், ரெண்டும் பையன்தான், சந்தோஷமா உனக்கு என்று கேட்டபடி அங்கு வர, டாக்டர், யாஷிகா எப்படி இருக்கா, நான் போய் அவளை பார்க்கலாமா என்றான் ரக்ஷித். சாரி ரக்ஷித், நீங்க யாஷிகாவை பார்க்க முடியாது, அவங்கள கூட்டிட்டு போறதுக்கு அவங்க அண்ணன் வந்திருக்காரு என்றார் கமலா. அண்ணனா என்று அவன் அதிர்ச்சியாக கேட்க, ஆமா அண்ணன்தா, இதோ இருக்காரே என்று ரிஷியை கை காட்டினார் கமலா. யாஷிகா ரிஷியோட தங்கச்சி யாமினியா என்று ரக்ஷித், வேதவள்ளி, மாறன் மூவரும் ஒரு சேர அதிர்ச்சியாக, சார் உங்க தங்கச்சி நீங்க கூட்டிட்டு போகலாம், இன்னும் அவங்களுக்கு ஃபுல் ட்ரீட்மெண்ட் நாங்க முடிக்கல, அதனால நீங்க உங்க டாக்டரை வச்சு பண்ணிக்கோங்க, சீக்கிரம் உடனே கிளம்புங்க என்றார் கமலா. அவர் அவசரம் அவருக்கு, ரக்ஷித்திற்கு மட்டும் உண்மை தெரிந்தால் முதலில் மாட்டப்போவது அவர்தான் என்ற பயம் உள்ளுக்குள் இருக்கத்தான் செய்தது கமலாவிற்கு. ஓகே டாக்டர், ரொம்ப thanks என்று கமலாவிடம் கூறியவன் தன் கையிலிருந்த ஐம்பது லட்சத்திற்கான செக்கை ரக்ஷித்தின் கையில் திணித்து, நீ இதுக்கு முன்னாடி கொடுத்தியே ஒரு செக்கு, அதுல இருந்து என் தங்கச்சி ஒத்த பைசா கூட எடுக்கல. முதல்ல நீ அக்ரிமெண்ட் போட்டியே என் தங்கச்சியோட ஃப்ரெண்டு லாவண்யா, அவ தான் இந்த காசை முழுசா செலவு பண்ணா. இப்ப நான் கொடுத்திருக்கிற இந்த ஐம்பது லட்சம் இத பத்து மாசமா என் தங்கச்சி உன் வீட்டுல இருக்கும்போது நீ செலவு பண்ணதுக்காக. அப்புறம் வரட்டா மச்சான் என்று நக்கலாக கூறியவன் அங்கிருந்து கிளம்ப, தம்பி ஒரு நிமிஷம், இதுல யாஷிகாவுக்கு தேவையான துணிங்க எல்லாம் இருக்கு, இந்தாங்க என்று ரக்ஷித் வீட்டிலிருந்து எடுத்து வந்த அந்த பையை ரிஷியிடம் கொடுத்தார் மீனாட்சி.
ரொம்ப thanks மீனாக்கா என்று மீனாட்சியிடம் கூறிவிட்டு ஸ்ட்ரெச்சரில் யாஷிகாவை அந்த மருத்துவமனையின் ஊழியர்கள் கூட்டி செல்ல அவளுக்கு பின்னே சென்றான் ரிஷி. யாஷிகா ரிஷியின் தங்கை என்று தெரியாமல் அவளுடன் உறவு கொண்டு பிள்ளைகளை பெற்றெடுத்ததில் ரக்ஷித் வெட்கினாலும் குழந்தை பிறந்தவுடன் தங்கள் வாழ்க்கையின் அடுத்த கட்டத்தை அவன் பெரிதாக யோசித்து வைத்திருக்க, இப்பொழுது அவள் ரிஷியின் தங்கை என்பதையும் தாண்டி ரிஷி அவளை தன்னுடன் அழைத்து செல்வதால் தன்னை போலவே இனி தன் பிள்ளைகளும் தாயின் பாசம் கிடைக்காத அனாதைகளே என்று நினைக்கும் பொழுது ரக்ஷித்தின் கோபம் முழுவதும் யாஷிகாவின் மீது திரும்பியது. இவ்வளவு நாட்களாக தான் யார் என்ற அடையாளத்தை மறைத்து அவனை ஏமாற்றியதற்காக அவன் மனநிலை என்னவென்று புரிந்து கொள்ளாத மாறன், அந்த பொண்ணு யாரா இருந்தா என்ன ரக்ஷித், நமக்கு நம்மளோட குழந்தைங்க தான் முக்கியம் என்றார் அவனிடம். பிறந்த குழந்தைங்களுக்கு அம்மாவோட அரவணைப்பும் தாய்ப்பாலும் ரொம்ப முக்கியம். ஆனா இப்ப இவங்களோட அம்மா குழந்தைங்க கூட இருக்க முடியாததுனால தான் நான் ஒரு பவுடர் பால் எழுதி கொடுத்துருக்கேன். அது தாய்ப்பாலுக்கு நிகரா இருக்கும். அந்த நர்ஸு கிட்ட குழந்தைங்களை கொடுங்க, அவங்களோட ஹெல்த் எல்லாம் கம்ப்ளீட்டா செக் பண்ணிட்டு இன்னைக்கே டிஸ்சார்ஜ் பண்ணிக்கலாம் என்று கூறிவிட்டு சென்றவர், அம்மா இல்லாம ஒரு குழந்தைய வளர்க்கறதே ரொம்ப கஷ்டம். ஆனா எங்க ரெட்ட குழந்தைங்களா இருக்கு, இவங்கள வளர்க்க என்னென்ன பாடுபட போறாங்களோ என்று புலம்பிக் கொண்டே சென்றார் கமலா. மருத்துவமனையில் பின் வாசலில் அனைத்து வசதிகளும் கூடிய அதிநவீன ஆம்புலன்ஸ் ஒன்று நின்றிருக்க அதில் யாஷிகாவை ஏற்றினர். ரிஷியின் பிஏ அவனது காரை அந்த ஆம்புலன்ஸின் பின்னால் ஓட்டிக்கொண்டு வர தன் தங்கையுடன் ஆம்புலன்ஸில் ஏறிக்கொண்டான் ரிஷி. அந்த ஆம்புலன்ஸ் சிறிது தூரம் சென்றிருக்க அவளை பரிசோதித்த மருத்துவர், டிரைவர் கொஞ்சம் வண்டியை ஓரமா நிறுத்துங்க என்று கூறிவிட்டு, சார் அவங்க வயிற்றுல இன்னும் ஒரு குழந்தை இருக்கு, நீங்க கொஞ்சம் கீழே இறங்குறீங்களா என்றார் ரிஷியிடம். கோவத்தில் அங்கிருந்து எழுந்த ரிஷியின் கையை இறுக்கமாக பிடித்து கொண்டாள் யாஷிகா. அப்பொழுது அவளுக்கு மீண்டும் வலி வர, மேடம் சீக்கிரம் புஷ் பண்ணுங்க என்றார் மருத்துவர். அண்ணா, எனக்கு இந்த குழந்தை வேணும்னா என்று அவள் அழுது கொண்டே கூற அதை கேட்ட ரிஷிக்கோ கோவம் தலைக்கேறியது. நீ என்ன நினைச்சிட்டு இருக்க யாஷிகா? நம்ம குடும்ப மானத்தை வாங்கணும்னு முடிவே பண்ணிட்டியா? இவ்ளோ நாளா நீ ரக்ஷித் வீட்ல இருந்ததை நம்ம வீட்ல மறைக்கிறதுக்கு நான் எவ்ளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் தெரியுமா? உனக்காக நம்ம அப்பா அம்மா கிட்ட நான் பொய் சொல்லிட்டு வந்திருக்கேன்டி என்று கோபமாக கத்தினான் ரிஷி. பிளீஸ்னா, இதோட என் வாழ்க்கையில கல்யாணம் குழந்தைங்கன்னு எதுவும் கிடையாது. அதனாலதான் இந்த ஒரு குழந்தைய மட்டும் ரக்ஷித் கிட்ட இருந்து மறைச்சி காப்பாத்தி எடுத்துட்டு வந்திருக்கேன். மூணு குழந்தைங்களை பெத்தும் ஒரு குழந்தைய கூட என்னோட வச்சு வளர்க்க முடியலனா இதுக்கு மேல நான் உயிரோட இருந்து எந்த பிரயோஜனமும் இல்ல. என்னோட மூணு குழந்தைங்களையும் இழந்து காலம் ஃபுல்லா நான் கஷ்டப்பட்டு இருக்கிறதுக்கு பதிலா இப்படியே போய் சேர்ந்துடுறேன் என்று அவள் முடிவில் உறுதியாக இருந்தாள் யாஷிகா. பூ போன்ற அவளின் கைகள் வலியால் ரிஷியின் கைகளை அழுத்தி பிடித்திருக்க அந்த அழுத்தமே அவள் எவ்வளவு வலியில் இருக்கிறாள் என்பதை உணர்த்தியது ரிஷிக்கு. சார், இது நீயா நானா போட்டி போட்டுட்டு இருக்கிற நேரம் இல்ல. குழந்தை வெளியே வரத்துக்கான வலி இது. ஆனா இவங்க உங்ககிட்ட ஆர்கியூ பண்ணி வலிய கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க. இப்படியே போச்சுன்னா மூச்சு முட்டி குழந்தை வயித்துக்குள்ளேயே இருந்துரும். அப்புறம் உங்க தங்கச்சிக்கு ஆபரேஷன் பண்ணி தான் அந்த குழந்தைய வெளியே எடுக்கணும் என்றார் அந்த மருத்துவர். அவர் கூறியதை கேட்டு பதறியவன், சரி, உனக்காக வீட்ல எவ்வளவோ பொய் சொல்லிட்டேன், இதையும் அதுல சேர்த்துக்கிறேன், டாக்டருக்கு கோஆபரேட் பண்ணு என்று கூறிவிட்டு வேகமாக அந்த ஆம்புலன்ஸிலிருந்து வெளியேறினான் ரிஷி. சிறுவயதிலிருந்தே தன் அண்ணன் முடியாது என்று கூறும் எந்த ஒரு விஷயத்தையும் தன் அறத்தினால் சாதிப்பதில் மன்னியாக அவள் இருக்க, இப்பொழுதும் அதே போல் சாதித்து விட்டாள் யாஷிகா. அடுத்த ஐந்து நிமிடத்தில் மிகுந்த அலறலுடன் யாஷிகா கத்த, அவளுக்கு மேல் அழுகையுடன் பிறந்தது அந்த மூன்றாவது குழந்தை. இனி தான் வாழப்போகும் வாழ்க்கையை அர்த்தமுள்ளதாக மாற்ற தனக்கே தனக்காக என்று ஒரு குழந்தையை பெற்றெடுத்தாள் யாஷிகா.